உரிமையின் குரலின் நண்பர்கள், தோழர்கள், தோழிகள் ஆகிய உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் விஜய் யாசின் பேசுகிறேன். நம்ம உரிமையின் குரலின் சார்பாக ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். இந்த அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க சமூக சேவைக்காகவும் பெண்களின் பாதுகாப்பிற்காகவும் அது மட்டும் இல்லாமல் மக்களின் போராட்டங்களை சரியான வழியில் கொண்டு போவதற்காக இந்த அமைப்பை நம்ம உருவாக்கியிருக்கிறோம். உரிமையின் குரலின் நண்பர்கள், தோழர்கள், தோழிகள் ஆகிய உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் விஜய் யாசின் பேசுகிறேன். நம்ம உரிமையின் குரலின் நண்பர்கள், தோழர்கள், தோழிகள் ஆகிய உங்கள் அனைவருக்கும் இனியதொரு மாலை வணக்கம். நான் உங்கள் விஜய் யாசின் பேசுகிறேன். நம்ம உரிமையின் குரலின் சார்பாக ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். இந்த அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க சமூக சேவைக்காகவும் பெண்களின் பாதுகாப்பிற்காகவும் அது மட்டும் இல்லாமல் மக்களின் போராட்டங்களை சரியான வழியில் கொண்டு போவதற்காக இந்த அமைப்பை நம்ம உருவாக்கியிருக்கிறோம். உரிமையின் குரலின் நண்பர்கள், தோழர்கள், தோழிகள் ஆகிய உங்கள் அனைவருக்கும் இனியதொரு மாலை வணக்கம். நான் உங்கள் விஜய் யாசின் பேசுகிறேன். நம்ம உரிமையின் குரலின் சார்பாக ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சமூக சேவைக்காகவும் பெண்களின் பாதுகாப்பிற்காகவும் அது மட்டும் இல்லாமல் மக்களின் போராட்டங்களை சரியான வழியில் கொண்டு போவதற்காக இந்த அமைப்பை நம்ம உருவாக்கியிருக்கோம். இந்த அமைப்புல உங்களுடைய சொந்த விருப்ப வெறுப்புகளை காரணமாக காட்டி ஒரு தனி நபரை பழி வாங்குறதுக்கும் நம்ம அமைப்பை யூஸ் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம குழுவில் இருக்க நிர்வாகிகளுக்கோ உரிமையின் குரலின் நண்பர்கள், தோழர்கள், தோழிகள் ஆகிய உங்கள் அனைவருக்கும் இனியதொரு மாலை வணக்கம். நான் உங்கள் விஜய் யாசின் பேசுகிறேன். நம்ம உரிமையின் குரலின் சார்பாக ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். இந்த அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க சமூக சேவைக்காகவும் பெண்களின் பாதுகாப்பிற்காகவும் அது மட்டும் இல்லாமல் மக்களின் போராட்டங்களை சரியான வழியில் கொண்டு போவதற்காக இந்த அமைப்பு நம்ம உருவாக்கியிருக்கோம். இந்த அமைப்புல உங்களுடைய சொந்த விருப்ப வெறுப்புகளை காரணமாக காட்டி ஒரு தனி நபரை பழி வாங்குறதுக்கும் நம்ம அமைப்பை யூஸ் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம குழுவில் இருக்க நிர்வாகிகளுக்கோ இல்லை உங்களுக்கோ இல்லை வெளியே இருக்க தனி நபருக்கோ ஏதேனும் ஒரு பிரச்சனை